அடேங்கப்பா, என்னடா சொல்ற? மனித பயன்பாட்டிற்கு கட்டிய பாலங்கள் மாதிரி இல்ல, மனிதர்களை மிரள வைக்கக்கூடிய உலகில் மிகவும் ஆபத்தான அட்வென்ச்சர்ஸ் நிறைந்த மிகவும் பயங்கரமான மூன்று பாலங்களை பற்றி பார்க்கலாம். நம்பர் 3, பாகிஸ்தான்ல இருக்க ஹுசைன் பிரிட்ஜ். இந்த பாலத்துக்கு நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு லைஃப் ஜாக்கெட் போட்டு தான் அனுப்புவாங்க. ஏன்னா இந்த பாலத்துக்கு அடியில உள்ள ஆத்துல எப்போதும் வெள்ளம் போய்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ஆத்தோடைய நீளம் சுமார் 750 மீட்டர், கிட்டத்தட்ட முக்கால் கிலோமீட்டர். இந்த கிலோமீட்டர் டிராவல்ல அட்வென்ச்சருக்கு பஞ்சம் இல்லை அப்படிங்கிறத சொல்லியே ஆகணும். நம்பர் 2, கிளாஸ் பிரிட்ஜ். சைனால இந்த ஒரு பாலத்துல யார் நடந்து போனாலும் வீதியிலே தான் போவாங்க. ஏன்னா முழுக்க முழுக்க கண்ணாடியால் செய்யப்பட்ட இந்த பாலத்துல அது மேல மக்கள் நடந்து போகும்போது அந்த கண்ணாடி உடையறது மாதிரி எஃபெக்ட் கொடுத்திருக்காங்க. இதனால இந்த பாலத்துல போறவங்க எல்லாருமே கதறிக்கிட்டே தான் போறாங்க. Number 1, gap bridge, China. ரொம்பவும் தைரியசாலி, அட்வென்ச்சர் நிறைய வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை ட்ரை பண்ணுங்க. ஏன்னா எந்த விதமான சப்போர்ட்டும் இந்த பிரிட்ஜில் கிடையாது. உங்களை சேவ் பண்றதுக்காண்டி சேஃப்டி கேபிள் முதுகுல இருக்கும். இருந்தாலும் அங்க அடிக்கக்கூடிய காத்து, இடத்தோடைய சூழ்நிலை இதெல்லாம் பார்க்கும்போது பயத்தின் உச்சமே ஏற்படும். பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்டம் வீக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி உங்க காலு உங்களையே அறியாம கட கட கடன்னு ஆடிக்கிட்டே இருக்கும்.